கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தப்புவிக்கும் தேவன். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தீனின் கைக்கும் தப்புவிப்பார் என்றார். பிரியமானவர்களே, இன்று நம்மை சுற்றிலும் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கடிகள் இவை அனைத்தினின்றும் யார் என்னை விடுவிப்பார் என்று ஏங்குகிறோம். இறைவனே இவை எல்லாவற்றினின்றும் நம்மை தப்புவிப்பார். தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது, யுத்த களத்தில் இருக்கும் சகோதரர்களை பார்க்க செல்லும்போது இஸ்ராயேல் ஜனங்களுக்கு சவாலாக கோலியாத் இருக்கிறான். அவன் இஸ்ராயேல் மக்களை நோக்கி இழிவான வார்த்தைகளை கூறுகிறான். இதை பார்த்த தாவீது சவுலுடன், நான் என் தந்தையின் ஆடுகளை மேய்க்கும்போது கரடியோ சிங்கமோ மந்தையில் புகுந்து அவற்றை கவ்விக்கொண்டு ஓடினால் அதை அடித்து அதன் வாயினின்று விடுவிப்பேன் என்றார். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியரின் கையினின்று என்னை தப்புவிப்பார் என்று கூறி அவனை தோற்கடித்து இஸ்ராயேல் மக்களை பெலிஸ்தியரிடமிருந்து காப்பாற்றினார். நாமும் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து போய் முன்னேறாமல் அதிலே மூழ்கி கிடக்கிறோம். ஆனால் இறைவன் நம்மோடு இருந்தால் நாம் எல்லாவற்றையும் எளிதாக கடக்கலாம். நாம் அநேக நேரங்களில் இறைவனை மறந்து நம் சுயபலத்தையே நம்புகிறோம். இறைவனை நம் கண்முன் வைத்து செயல்பட்டால் நாம் ஒரு நாளும் அசைவுற மாட்டோம். அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் சூழ்நிலைகளைக் கண்டு பயந்து ஓடாமல் எல்லாவற்றினின்றும் எங்களை தப்புவிக்கும் உம்மையே உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.